My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நில அரிப்பு. நில அரிப்புனா என்ன, அது எப்படி உருவாகுது, அதை தடுக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் ஒவ்வொருத்த மனசுலையும் இருக்குது. இது தொடர்கதையாக வருமா, இல்லை இதோட இப்போ நடந்த ஒரு நிகழ்ச்சியோட முடிஞ்சிருமா இப்படின்ற பல கேள்விகள் மனசில் இருக்குது. அதை பற்றின தெளிவுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, நிலச்சரிவு அப்படின்னா மழையை பெய்யும் பொழுது அந்த ம மலைகளில் இருக்கக்கூடிய மண் அரிக்கப்படும். அரிக்கப்படும் போது மலையில் சேறு வந்து படியும். அப்போ சேறுகளால் அப்படியே மக்களை மூடும், இடங்களை மூடும். இதுதான் மண் அரிப்பு. இந்த மண் அரிப்பு எந்த அளவில் பாதிக்கப்படுதுன்னா பல ஆயிரம் நூற்றுக்கணக்கான உயிர்களை க கழிப்புனது. இது தொடர்கதை ஆகுமா அப்படின்னாலும் ஆகக்கூடிய சான்சஸும் இருக்குது. இப்போ இந்த மலை அரிப்புக்கு காரணம் நம்ம அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மரா மரம்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த மரா மரங்களை அழிக்கிறதுனால அந்த மிகப்பெரிய ம ம மரங்கள் அழிக்கப்பட்டு இன்றைக்கி குத்துச்செடிகளை வச்சுட்டு வைக்கும்பொழுது, அதாவது ரப்பர், ஏலக்காய், அதாட்டம் காஃபி, டீ, இது மாதிரி அந்த பெரிய மரங்களை அழிச்சிட்டு இந்த குட்டி குட்டி மரம் வச்சோம்னா, செடிகளையும் கொடிகளையும் வைக்கும்போது அந்த அரிப்பை தாக்கு நீருடைய வேகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இவைகளும் சேர்ந்தே அழிஞ்சு போயிடும். அதனால தான் இவைகளை அழியாமல் விட்டுறோம் அப்படின்னாக்கா கீழே இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான மரங்கள் மிக அதிகமான ஆழங்களில் வேர்களை விட்ட அந்த மரங்களால் தான் இது காக்கப்பட முடியும். இந்த காக்கக்கூடிய இந்த மரங்களை நம்ம வெட்டி அது கப்பலுக்கும் மோட்டார் சைக்கிள் காருக்கும் லாரிக்கும் பஸ்ஸுக்கும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அந்த மரங்களை அழிக்கிறது நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் புதிய மரங்கள் வை வைப்பது பதிலாக இது மாதிரி சின்ன சின்ன மரங்களை வச்சுக்கிறதால பாதிப்பு அதிகமாகிட்டே போகுது. அப்படி பாதிப்புகள் அதிகமாகிறதால இது இங்கே மட்டும்தான் நடந்திருக்குதா, இதுக்கு முன்னாடி நடக்கலையா அப்படின்னா நிறைய இடங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு காரணமே இந்த மரங்கள் வெட்டுவதால் தான். இது உலக அளவில் அது இதை தடுக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இன்றைக்கி உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா உலகம் ஃபுல்லாக இந்த வேகமாக தொழில் வளர்ச்சியால் இந்த மரங்கள் வெட்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதனால் இதை தடுக்கிறது முடியாது. அதனால் வரக்கூடிய காலங்களில் நிலச்சரிவு தடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை என்னை பொறுத்தவரையில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த நிலச்சரிவு ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. இது முதல்ல இப்போ கேரளாவில் தான் ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னு இப்போ நமக்கு தெரிஞ்சு இப்போ கேரளாவில் இப்போ இப்போ வந்துடுது. அதுக்கப்புறம் நீலகிரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த கன்னியாகுமரி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மலைகள்லாம் உடைச்சதால் அங்கே உருவாகக்கூடிய சான்சஸும் இருக்குது. இப்படி பல இடங்களில் இந்த இந்த நிலச்சரிவு உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நிலச்சரிவு உருவாகிறதால மக்களுடைய வாழ்க்கை எங்கே அவங்க போவாங்கன்னு தெரில. இருக்கிற இடத்த விட்டு அவங்களால போகவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய அந்த சுச்சுவேஷன் அதை விட்டு வெளியே வந்தான்னா அவனால் வெப்பம் தாங்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. ஆக அங்கே விட்டையும் வெளியே வர முடியாது, அங்கேயும் வாழ முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு மனிதன் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொன்னால் காசை கூட கொடுத்தா யார் வேணாலும் வெட்டுவான் அப்படின்ற அந்த சூழ்நிலை இன்றைக்கி பணத்துக்காக மனிதன் வாழ ஆரம்பிச்சிட்டான். ம மனிதனுக்கு மரங்கள் வெட்டக்கூடிய கூடாதுன்னு சொல்ல சொன்னால் கூட அடப்போடா நான் வெட்டலைன்னா வேற ஒருத்தன் வெட்டிக்கிட்டு போக போகிறான் அப்படின்ற அந்த எண்ணம் இன்றைக்கி மனசில் பதிய ஆரம்பிச்சு போச்சு. இதனால் இனி வர காலங்களில் நிலச்சரிவு என்பது எல்லா இடங்களிலும், எல்லா நாடுகளிலும், எல்லா இடத்திலும் இந்த மலை உள்ள இடங்களில் சொன்னேன். அதுக்காக பாலைவனத்தை சொல்லலாம் கேட்காதீங்க, அங்கெல்லாம் வராது. மலை உள்ள இடங்களில் இந்த பாறைகள் வெடி வெடித்து அந்த பாறைகளை எடுத்துகிட்டு அதை எடுக்கிறதால அங்கேயும் அந்த பாதிப்புகள் உருவாக ஆரம்பிக்குது. ஆக உலகளவு இந்த தொடர்கதையாக வரும்னு நான் நினைக்கிறேன். இதை முடித்து வைக்கிறது யாருன்னு தெரியல. பூனைக்கு யார் மணி கட்ட போகிறான்னு தெரியல. அப்படி யாராவது மணி கட்டினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வாங்க அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இல்லாவிட்டால் உங்களுக்கே தெரியும், இறப்பே முடிவு. Thank you dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.